JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற முக்கியமான பதிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, YOUTUBE கொடுமைகள். YOUTUBE என்னென்ன கொடுமைகள்லாம் பண்றாங்க, அது எப்படி எப்படிலாம் பண்றாங்க, இந்த mafia gang, the world syndicate இந்த உலகத்தை எப்படி எப்படிலாம் ஆக்கிரமிக்கிறாங்க, இஸ்ரேல் ஈரான் போர் எதனால வந்துச்சு, அதை தூண்டி விட்டது அமெரிக்கா ஏன் தூண்டுனாங்க, காசா போர் எதனால நடக்குது, திடீர்னு ட்ரம்ப் போர்ன்றாரு, போய் குண்டு போறாரு, அப்புறம் போரை நிறுத்தி விட்டோம் அப்படின்றாரு, இதுக்கு என்ன காரணம், இதை பத்தி எல்லாம் நாங்க விளக்கமா சொல்றதுனால YOUTUBE மாஃபியா அவங்க செய்யற வண்டவாளம் தண்டவாளம் பொய் புரட்டு பித்தலாட்டம் எல்லாத்தையும் சொல்றதுனால நம்ம மேல காட்டம் வச்சுக்கிட்டு யூடியூப்ல இருந்து ஒரு பைசா கூட நம்ம சம்பாதிக்க கூடாதுன்னு நம்ம விளம்பரம் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டானுங்க. ஒரு பைசா கூட நம்ம சம்பாதிக்க கூடாது. நாமளே வெறுத்து போய் என்னத்துக்குடா சும்மா வீடியோ பண்ணுவோம், நம்ம ஒதுங்கி ஓடிடுவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மானிட்டேஷன் விளம்பரத்தை கட் பண்ணிட்டானுங்க. யூடியூப்ல இருந்து ஒரு பைசா வருமானம் கிடையாது. ஒரு லட்சம் பேர் பார்த்தாங்கன்னா ஆயிரம் பேர் தான் பார்த்தாங்க, அதுவே அதிகம், இருநூறு பேர் தான் பார்த்தாங்கன்னு போட்டு அசிங்கப்படுத்துறானுங்க. இந்த YOUTUBE கொடுமைகள், இவங்க பண்ற வேலை, YOUTUBE பண்ற வேலை. ஹீலர் பாஸ்கர் இருக்கிறார் இல்லையா, அவர் இந்த மெடிக்கல் மாஃபியாக்கு எதிராக சித்த மருத்துவத்தை பத்தியும் தங்களுடைய நோயை தாங்களே குணப்படுத்திக்கூடிய வழிமுறையை பத்தியும் பேசுறதுனால, அதனால ஆங்கில மருத்துவத்துக்கு பாதிப்பு ஏற்படுறதுனால அவரையும் ஏற்கனவே கொரோனா டைம்ல கைது பண்ணி பார்த்தாங்க. அவருக்கு அரசாங்க அதிகாரிகள், நீதிபதிகள், காவல்துறை அதிகாரிகள், அமைச்சர்கள் இவங்க நிறைய பேர் ஆதரவு இருக்கிறதுனால அவர் ஒன்றும் பண்ண முடியல, ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதனால என்ன பண்ணாங்க, அவருடைய YOUTUBE சேனலை முடக்கலாம்னு பார்த்தாங்க. ஆனா முடக்கின பெரிய பிரச்சனை, மக்கள் எல்லாம் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் ஒன் மில்லியனுக்கு மேல சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு காரணத்தை சொல்லணும், எதுக்காக நீங்க சேனல். அதனால என்ன பண்றாங்கன்னா, பத்து லட்சம் பேர் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிற ஹீலர் பாஸ்கர் அவர் வீடியோ போட்டாருன்னா ஆயிரம் பேரும் ஐநூறு பேரும் ஆயிரத்தி ஐநூறு பேரும் பாக்குறாங்க. பதினோராயிரம் பேர் நாங்க வச்சிருக்கிறதுனால இப்ப பன்னெண்டாயிரம் பேர் ஏறி போச்சு. வர வர நூறு பேர் ஏறிக்கிட்டே வராங்க சப்ஸ்கிரைபர்ஸ். ஆனா பாக்குற வியூவர்ஸ் குறைஞ்சுக்கிட்டே வராங்க. இருநூறு பேர் தான் பார்த்துருக்குறாங்க ஒரு வீடியோவை. இருநூறு பேர், அதிகபட்சம் போனா முந்நூறு பேருக்கு மேல தாண்டாது. ஏற்கனவே பாரிசாலன் அப்படின்னு ஒரு அரசியல் விமர்சகர் இருப்பாரு, கொஞ்சம் வயசு தான், நல்லா சொல்லுவார் அவரு. செங்கோல் டிவின்னு ஒண்ணு வச்சு அதை பேசிக்கிட்டு வந்தாரு. ரெண்டு லட்சத்து முப்பத்தி நாலாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் கடைசியா. அவர் என்ன பண்ணாரு, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த சேனலை வந்து அழிக்கல, அதுல வீடியோ போடுறத நிறுத்திட்டாரு. இன்னும் அவருடைய சேனல் இதுல இருக்கு, இதை போடுறேன் பாருங்க. அதுல மானிட்டேஷனை கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா பிரபாகரனை பத்தி பேசுறது, இந்த அரசியல்வாதிகளை பத்தி பேசுறது, இந்த வெளிநாட்டு போர்களை பத்தி பேசுறதுனால இது யூடியூப்க்கு பிடிக்காதனால பட்டுன்னு மானிட்டேஷனை கட் பண்ணிட்டான். அதை அப்படியே வச்சுட்டு வேற ஒரு சேனல் வள்ளல் மீடியான்னு ஒன்று பாரிசாலன் ஆரம்பிச்சு இப்ப நல்ல வருமானம் வந்துகிட்டு இருக்கு. நாங்க எங்களுக்கு இந்த வைரஸ் கொரோனாவை பத்தி பேசுனது, தடுப்பூசி போட்டு மக்களை கொன்னது, கிட்னியை கொள்ளையடிச்சது, உருவுனது, வாயை மூடி கொல்றது கிட்னிக்காக இந்த கொரோனாவை பயன்படுத்தி எல்லாத்தையும் வெளிப்படையா போட்டதுனால டாக்டர்கள் தான் இந்த வைரஸை பரப்புறாங்க, பில்கேட்ஸ் தான் இந்த கொரோனா கொரோனா வைரஸ்க்கே தங்க தந்தை அப்படின்னு எல்லாம் போட்டதுனால போட்டதுனால யூடியூபுக்கு கோபம் வந்து போய் அவங்க காப்பிரைட் ஆச்சு. அவங்க சேனல் தானே அது. நம்ம சேனலை தடை பண்ணா, ரெண்டாவது ஆரம்பிச்சா அதையும் தடை பண்ணா, ரெண்டாவது ஆரம்பிச்சு அதுக்கும் மானிட்டேஷன் கொடுத்தாங்க. ஆனா ஒரு பைசா கூட கைக்கு வரல. அதோட அதுல நாங்க என்ன சொல்லியிருந்தோம், இந்த தேர்தல் இவிஎம்ல வந்து ஒரு மோசடி நடக்குது, இவ்வளவு அநியாயம் அக்கறம் பண்றாங்க, இது காரணம் கார்பரேட்டு இருக்கிற ஃபுல்லா அவங்க தான் பண்றாங்கன்னு உடனே மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கு கோபம் வந்து போய் யூடியூப்ல சொல்லி அதையும் தடை பண்ணிட்டாங்க. இப்ப மூணாவதா சேனலா நாங்க ஆரம்பிச்சு நடத்துறோம். இதுக்கு மானிட்டேஷனே கொடுக்காம கட் பண்ணிட்டானுங்க. அதே மாதிரி நாங்க இப்ப என்ன செய்ய போறோம்னா, இந்த யூடியூபின் துரோகத்தை நாம முறியடிக்க போறோம். என்னுடைய சேனல் மானிட்டேஷனா கட் பண்ணிட்டா என்னால சம்பாதிக்க முடியாது, நான் வீடியோ போட மாட்டேன், இல்ல சேனலை விட்டு போயிடுவேன், சேனலே நடத்த மாட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறான். டேய், மக்கள்கிட்ட இருந்து நாங்க வாங்குறோம், அதுக்காக நாங்க சும்மா உங்ககிட்ட நன்கொடையெல்லாம் கேட்க மாட்டோம். உங்களுக்கு உங்க ஆயுள் ரகசியம் ஒவ்வொருத்தரும் நம்ம சேனல் பார்க்குறவங்க எல்லாத்தரும் உங்க ஆயுள் எவ்வளவுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அக்யூரேட்டா கரெக்டா சொல்றோம். எத்தனை வயசுல உங்களுக்கு விபத்து ஏற்படும், எத்தனை வயசுல உங்களுக்கு மரணம் ஏற்படும், எல்லாத்தையும் சொல்றோம். அதோட காதல், கல்யாணம், இது எல்லாத்தையும் சொல்றோம். கைரேகையை மட்டும் உங்களுக்கு பார்த்து சொல்றோம். அது கூட சித்தர்கள் எழுதிய அபூர்வமான புத்தகங்கள் ஓலைச்சுவடிகள்ல இருந்து எடுத்து உங்களுக்கு நாங்க அனுப்ப போறோம். வர்மக்கலை, வாசியோகம், சித்தர்கள் ரகசியம், மாந்திரீகம், பதார்த்த குண சிந்தாமணி, சரகலை வைத்தியம் எல்லாத்தையும், கோரக்க நூல்கள், திருமூல நூல்கள், சித்தர்கள் நூல்கள் எல்லாத்தையும் பிடிஎஃப் ஃபைலா உங்களுக்கு அனுப்ப போறோம். படித்து பயன்பெறுங்கள். உங்கள் கைரேகை, ஆயுள் ரகசியம், வாழ்க்கை ரகசியம், மேலும் புத்தகங்கள் அனுப்புற வெறும் ஐநூறு ரூபா மட்டும். இந்த உங்களுடைய போன் நம்பரை, வாட்ஸ்அப் நம்பரை, உங்க வாட்ஸ்அப் நம்பரை மாயாவி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அட் ஜிமெயில் டாட் காம் அல்லது JOKER TV மாயாவி ஐநூத்தி பதினொன்னு அட் ஜிமெயில் டாட் காம், இந்த ரெண்டு ஜிமெயிலுக்கும் அனுப்புங்க. உங்களுக்கு புத்தகங்கள் அதை உங்களுக்கு அனுப்பி வச்சிருவோம். பிடிஎஃப் ஃபைல சித்தர்கள் புக்கு, வாசியோகம், எப்படி வெயிட் அடிக்கிறது, கைரேகை சாஸ்திரம், மிக பயனுள்ள புத்தகங்கள். அது மட்டும் இல்லாம உங்க கைரேகைய கையை நல்லா கழுவிட்டு பெண்ணாக இருந்தால் இடது கை, ஆணாக இருந்தால் வலது கை நல்லா சோப்பு போட்டு கழுவிட்டு உங்க போன்ல ஒரு போட்டோ பிடிச்சு இதே ஜிமெயிலுக்கு அனுப்பி வைங்க. அதை பார்த்து உங்க ஆயுள் எவ்வளவு, எத்தனை ஆண்டுகள் உயிர் வாழ்வீர்கள், ஆயுளை நீட்டிக்கக்கூடிய ரகசியங்கள் எல்லாமே சொல்லிடுவோம். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். வெறும் ஐநூறு ரூபா தான் கேட்கிறோம். யூடியூப் கிட்ட இருந்து எங்களுக்கு வருமானம் கிடையாது. அவன் எதற்கு நம்ம சம்பாரிச்சாகணும். யூடியூப் கொடுக்காத மக்கள் எங்களுக்கு கொடுப்பாங்க. அதுவும் நாங்க உழைக்க போறோம் உங்களுக்காக. நாங்க இலவசமா கேட்கல. சித்தர்கள் புத்தகங்களும் உங்க கைரேகையை பார்த்து ஆயுள் ரகசியத்தை சொல்ல போறோம். வேற ஐநூறு ரூபாய் கொடுக்க போடுங்க, எங்களுக்கு வந்துடும். அனுப்பின உடனே அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மாயாவி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜிமெயில் டாட் காமுக்கு அனுப்புங்க. அல்லது JOKER TV மாயாவி ஐநூத்தி பதினொன்னு ஜிமெயில் டாட் காம்க்கு அனுப்புங்க. இல்ல ரெண்டு ஜிமெயிலுக்கும் இந்த விவரத்தை அனுப்புங்க. உங்க வாட்ஸ்அப் நம்பரை அனுப்புங்க. உங்க வாட்ஸ்அப்புக்கு எல்லாம் அனுப்பி வைக்கப்படும். ஜிமெயில் மூலமா அனுப்பி வைக்கப்படும். யூடியூப்புக்கு எதிராக உங்கள் ஆதரவு இருக்கின்றது எங்களுக்கு என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். யூடியூப் முன்னாடி நாங்க சம்பாதிச்சு காட்டணுன்ற சவால் இருக்கிறோம். யூடியூப்ல இருந்து எங்களுக்கு வருமானம் இல்லை. உடனே நீங்க வாங்க, நூறு புத்தகங்களும் அத்துடன் உங்கள் கைரேகை ஆயுள் ரேகையை பற்றியும் உங்கள் ஆயுள் எத்தனை வருடம் உங்கள் உயிர் வாழ்வீங்க, உங்கள் ஆயுளை அதிகரிப்பது எப்படி என்ற ரகசியத்தையும் கூறப்போகிறோம். இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுங்க, ஐநூறு ரூபாய் போடுங்க, நூறு புத்தகங்களை வாங்கி போர் அடிக்கும் போது சித்தர்களை பற்றியும் சுத்தமான தமிழில் எழுதப்பட்ட விளக்கங்கள் கூறப்பட்ட அனைத்து புத்தகங்களையும் படியுங்கள். அதில் இருக்கும் ரகசியங்களை கற்றுக்கொள்ளுங்கள். மருத்துவம், விஞ்ஞானம், கைரேகை, பட்சிரேகை சாஸ்திரம், ஆயுள் ரகசியம், வர்ம கலை, வாசி யோகம், மாந்திரிகம் எல்லாத்தையும் கத்துக்குங்க. ஓய்வா இருக்கும்போது வர்மக்கலை ஒரே அடியில் எதிரில் வைத்துக்கூட வர்மக்கலை புத்தகங்கள் எல்லாமே சேர்த்து மொத்தம் நூறு புத்தகங்கள் வெறும் ஐநூறு ரூபாய். அதோடு உங்க வலதுகையை பார்த்து நீங்க எத்தனை வருஷம் உயிரோடு இருப்பீங்க, உங்களுக்கு என்னென்ன ஆபத்து வரப்போகுது என்று நாங்க எப்படி அரசியல்ல முன்னாடியே வரப்போகுது சொல்றோம், அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன கெடுதல்கள் வரப்போகுது முன்னாடி சொல்லுவோம். யூடியூப் துரோகத்தை முறியடிப்போம். யூடியூப்பின் கொடுமைகளுக்கு தக்க பதிலடி நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று கூறி இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.